திருவள்ளூரில் நாளை நடைபெறும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்பதற்காக திருவள்ளூர் மாவட்ட தலைநகரான திருவள்ளூர் பகுதியில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் பகுதியில் உள்ள சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் இரு புறங்களிலும் திமுக கொடிகளும் பிரம்மாண்ட பதாகைகளும் வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் எதிரே சுமார் நாற்பது அடி உயரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உடன் பிரம்மாண்ட கட் அவுட் வைக்கப்பட்டு.
ஆளுங்கட்சியினுடைய பேனர்கள் விழுந்து சுபஸ்ரீ என்கிற ஒரு சகோதரி அகால மரணமடைந்திருக்கிறார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயல் தலைவராக நான் பொறுப்பேற்ற நேரத்தில் இது போன்ற பேனர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் வைக்கக்கூடாது, முறையாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்தில் அனுமதி பெற்று, காவல்துறையினுடைய அனுமதி பெற்று வைக்க வேண்டும். அப்படி மீறி வைக்கப்படக்கூடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நான்.